வணக்கம். துன்பம் நீங்கி இன்பம் தரும் Acokastami!!! பங்குனி மாத அமாவாசையிலிருந்து 8ஆம் நாளில் வரும் வளர்பிறை அஷ்டமி திதி மிகவும் விசேஷமானது. ஸ்ரீ ராம நவமிக்கு முதல் நாள் இந்த நாள் வரும். இதை Acokastami என்பார்கள். சோகம் என்றால் துன்பம், அசோகம் என்றால் இன்பம். இந்த திதியன்று விரதம் இருந்தால் துன்பம் நீங்கி இன்பம் பிறக்கும். அன்று சுத்தமான இடங்களில் மருதாணி மரங்களை பயிர் செய்யலாம். மருதாணி மரத்திற்கு தண்ணீர் ஊற்றலாம். 3 முறை வலம் வரலாம். முட்கள் இல்லாத 7 மருதாணி இலைகளை பறித்து கையில் வைத்துக்கொண்டு, மருதாணி மரமே உனக்கு அசோகம் என பெயர், அதாவது துன்பத்தை போக்குபவன் என்று பெயர். மது என்னும் வசந்த காலத்தில் நீ உண்டாகி இருக்கிறாய். உனது அருளை பெறுவதற்காக உனது இலைகளை சாப்பிடுகிறேன். பலவிதமான துன்பங்களால் சிரமப்படும் எனக்கு வசந்த காலம் போல் இன்பம் தந்து என்னை பாதுகாப்பாயாக என்று சொல்லி வழிபட வேண்டும். பிறகு அந்த இலைகளை மென்று சாப்பிட வேண்டும். இதனால் நோய்களும் நோய் ஏற்பட காரணமான பாவமும் விலகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.